ஆலயம் வளரணும்னா ஐயா, ஒருத்தரால் ஒரு ஆலயம் வளரவே வளராது. ஒன்னாலும் என்னாலும் இந்த ஆலயத்தை வளர்க்க முடியாது. ஒவ்வொருத்தரோட மனதையும் அவங்க கையால் அவங்க பூஜை பண்ணால் மட்டும்தான் அந்த ஆலயம் வளரும். வான்ட்டு ஒரு வான்ட்டு ஒரு விஷயம் இருக்கும், இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும், அவர்கிட்ட ஒரு விஷயம். அவ எல்லாரும் அவங்களோட குறைகளை வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் ஒரு விஷயத்த சொல்ல முடியும், தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்ல முடியும், தெரியாமல் ஒரு விஷயம்.
போடுங்க அப்படியே.
அதை வந்து இறைவன்கிட்ட வந்து நம்மளோட இருக்கிற குறைகளை வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தை போட்டு அவருக்கு பால் முட்டையை வச்சு அதை அம்பாளுக்கு வணங்கக்குள்ள அந்த விஷயம் முழுமையாக நமக்கு கிடைக்கும்.
ஒரு குறிக்கோள் நினைச்சு போடுங்க. வேட்டி அவுத்து விடுங்க, வேட்டி அவுத்து விடுங்க.
அப்போ ஒருத்தர் போ பூஜை பண்ணுறாங்க, நம்ம வேடிக்கை பார்க்க நம்ம வரல, வேடிக்கை நம்ம வீட்டில் தினமும் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நாளில் வந்து இந்த மாதிரி பூஜை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இறைவன் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த தருணத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும்னு தான். இப்போ அவர் ஐயர் வந்து அபிஷேகம் பண்ணார், பூஜை பண்ணார், சோறு கொடுத்தாரு, சாப்பிட்டோம், போயிட்டு இருக்கோம். அது வந்து அப்புறம் என்னத்துக்கு அம்மாட்ட வரும்? அம்மாட்ட ஏதோ ஒரு வரம் இப்போ புதுசாக ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு தான் தேடி வரோம். அந்த தேடி வர வரத்தை வந்து எல்லாரும் போய் சென்றடையணும், எல்லாரும் முழுமையாக கேட்கணும்.
கையை உதறாதீங்கம்மா, அப்படியே போட்டு கையை உதறக்கூடாது, கையை உதறாதீங்க.
அப்போ தான் அதோட ஆற்றல் முழுமையாக போய் கிடைக்குங்கிறதுக்கு தான் நம்மளோட விஷயம்.